Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் பதினொன்று. பிரகாஷிடம் பேசிய பின் திரும்பியவள் தன்னை கோபமாய் பார்க்கும் விக்ரமை பார்த்து, இவங்க இப்ப எதுக்கு கோபமா பார்க்கறாங்க? ஒருவேளை அவங்க போன்ல இவ்வளோ நேரம் பேசினதால இருக்குமோ, இல்ல இவகளை தாத்தான்னு சொன்னதால இருக்குமா என யோசித்துக் கொண்டே போனை அவனிடம் நீட்ட அதனை வாங்கியவன், So that's a matter right என்றான் கோபமாய் விக்ரம். இவங்க இப்ப என்ன மேட்டரை சொல்றாங்க என புரியாமல் அவனை பார்த்து, சார் என்ன சொல்றீங்க என கேட்டாள். தமிழ் பிரகாஷிடம் உரிமையோடு பேசிய விதம், அவளின் பாவனை, இறுதியாய் அவளின் கண்ணீர் என அனைத்தையும் பார்த்தவன் அவர்கள் இருவருக்குமான நெருக்கமும் பேச்சிலே புரிய அதுவரை அவனுள் இருந்த சந்தோஷமான மனநிலை மாறி ஏதோ ஒரு ஏமாற்றம் நெஞ்சில் பரவியது. எதனால் என்பதையும் அறிய முயலவில்லை அவன். இப்போதும் அவளின் செய்கையில் மனதை தொலைத்தவன் தனக்குள்ளே, விக்ரம், இன்னொருத்தன் லவ்வர் மேல உனக்கு ஏன் இவ்ளோ ஃபீலிங்ஸ் ஆகுது, இடியட்? அதுவும் ஜஸ்ட் டூ அவர் முன்னாடி பார்த்த பொண்ணு மேல போய், ச்ச டிஸ்கஸ்டிங் என அவள் முன்னால் அமரக்கூட முடியாமல் அங்கும் இங்கும் நடந்தபடி இருந்தான். இவங்க ஏன் இப்போ இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்காங்க? படத்துல ஹீரோ ஹீரோயினை ஹாஸ்பிட்டல்ல பிரசவத்துக்கு விட்டுட்டு வராண்டாவில் நடக்கிற மாதிரி என தமிழ் அவனை பார்த்தபடி கண்களை சுழல விட சற்று தன்னை நிதானப்படுத்தியவன், சோ என்க, என்னத்த சோ சோன்னு எதுக்கு சோப்பு விற்கிறாக என நினைத்து கொண்டே விக்ரமை பார்க்க விக்ரம் மீண்டும் வந்து சேரில் அமர்ந்து, சோ நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க ரைட்? என்ன பாய் ஃப்ரெண்டா? இந்த வயசுலேவா? பார்த்தா சின்ன புள்ள மாதிரி இருக்க, இதுல லவ் வேற. என்ன அவனும் உன் கூட ஸ்கூல்ல தான் படிக்கிறானா, இல்ல அதுவும் இல்லையா? ம் சரி, இப்போ அவன் அங்க தனியா விட்டுட்டு வழி தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்ட அப்படிதானே என அவளை முறைத்தபடி விக்ரம் சொல்ல, விக்ரம் பேசிய போது யாருக்கு யார் மேல லவ், என்ன சொல்றாங்க இவங்க என யோசனையோடு இருந்தவள் இறுதியாய் அவன் சொல்ல வந்தது புரியவும் அவனை முறைத்து கொண்டே, ஆமா யாருக்கு யார் மேல லவ், யாரை வீட்டு விட்டு ஓடி வந்தா என கோபமாய் திருப்பி அவனை கேட்டாள். ஏன் இப்போதானே உன் லவ்வர் கூட பேசுன என்றான் விக்ரம். விக்ரமை ஏற இறங்க பார்த்தவள், ம் சரி அப்புறம் என தன் புருவத்தை உயர்த்தி கேட்க அவள் கேட்ட தோரணையில் விக்ரமுக்கு புன்னகை வர, ஏன் இப்போ அவன் கூட தானே பேசுன, என்னமோ உன்னை யாரோ கடத்தி வந்து வச்சிருக்கிற மாதிரி உனக்கு அழுக வேற வருது. ஃபார் your information, நீயா தான் இங்க வந்த. சரி பாவம் சின்ன பொண்ணா இருக்க, வழி தெரியாம வந்துட்ட போல, வெளியில மழை வேற பெய்யுதேன்னு ஹெல்ப் பண்ணலான்னு நினைச்சா இப்போதானே தெரியுது என அவன் ஆங்கிலம் பாதி தமிழ் பாதி என பேசிக்கொண்டே போக அவனை மேற்கொண்டு பேச விடாமல் கை நீட்டி தடுத்தவள், ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். முதல்ல நான் ஊரை விட்டு ஓடியும் வரல, அவன் என் லவ்வரும் இல்ல என பிரகாஷ் மற்றும் அவளுக்குமான உறவு முறையும் அவள் இங்கு திருமணத்துக்கு வந்தது முதல் சொல்லி முடிக்க, ஓ, அப்போ அவன் உன் பாய் ஃப்ரெண்ட் இல்லையா என வேகமாய் கேட்டான் விக்ரம். ம், அப்ப மட்டுமில்ல, எப்பவும் இல்ல என திருப்பி உட்கார்ந்து கொண்டாள். ஓகே ஓகே, செகண்ட் என்னன்னு சொல்லவே இல்லையே என்றான் விக்ரம். மீண்டும் அவன் பக்கம் பார்த்து திரும்பியவள், நீங்க சொல்ற மாதிரி நான் ஒன்னும் ஸ்கூல் படிக்கல, ஃபைனல் இயர் படிக்கிறேன், புரியுதா? நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, எனக்கு இருபது வயசு ஆகுது, சரியா? இப்ப நான் போய் படுக்கிறேன், காலையில நான் போயிடுறேன், உங்க ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks என இரு கைகளையும் சேர்த்து சொன்னபடி அவள் உடையை மாற்றிய அறைக்குள் நுழைந்தாள். ரூமுக்குள் சென்றவளை பார்த்தபடி இருந்தவன், ஷப்பா, என்ன இவ இப்படி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டு போறா? கொஞ்ச நேரத்துல ஏதோ மழை அடிச்சு ஓஞ்ச மாதிரி. வாய் திறந்தாலே பொய் தான் சரணமா வரும் போல. என்னையே தாத்தான்னு சொல்றா, இன்னும் வாயில வந்தது எல்லாத்தையும் என எண்ணமிட்டவாறே பெருமூச்செறிந்தவன், இவ தான் இப்படின்னா இவ சொல்றதையும் நம்புறான் பாரு, அவன் அதுக்கு மேல இருப்பான் போல. இல்ல இவங்க குடும்பமே இப்படிதானா என மீண்டும் அவள் பேசும்போது செய்த பாவனைகளை நினைத்து பார்த்தவன் சத்தமாக சிரித்து, வந்த கொஞ்ச நேரத்திலே அவளை தவிர வேற எதையும் யோசிக்க கூட விடலையே, இன்ட்ரெஸ்டிங் என அவனும் நேரத்தை பார்த்து டின்னருக்கு இன்னும் டைம் இருக்கு என்பதைப் போல உள்ளே சென்றான். ரூமினுள் வந்தவள், பாரு, பானை மரத்துல பாதி உயரம் இருக்கிறாங்க, அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா? என்னை பார்த்தா ஊரை விட்டு ஓடி வந்த மாதிரியா இருக்கு, மூஞ்சிய பாரு, நல்ல மைதா மாவுல பண்ணின பொம்மை மாதிரி. என்ன அவங்க கண்ணு மட்டும் பூனை கண்ணு மாதிரி இருக்கு, ஆனாலும் அழகாத்தான் இருக்கு. கொஞ்ச நேரம் அவங்க மூஞ்சிய பார்த்து பேசுனா நமக்கு தான் படபடன்னு ஆகுது. ஹம், என்னவோ போ, உனக்கு நேரம் சரியில்லைன்னு அப்பத்தான் சொன்னது உண்மைதான் போல. இல்லனா இந்த அடமழை பெய்யறப்ப இப்படி இங்கன வந்து மாட்டுவியா என தனக்கு தானே புலம்பி தீர்த்தவள், இப்ப இருக்கிற கோவத்துல நமக்கு வேற நல்லா பசிக்குதே, டப்பா வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸையாச்சும் சாப்பிடுவோம் என தன் பையை தேட, நீ ஒரு லூசுடி, அதை வெளியில போட்டுட்டு இங்க தேடுற என வெளியில் வந்தாள். அவன் இல்லை என்பதை உணர்ந்து பையை எடுத்தவள் அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். எல்லாம் முடிஞ்சிடுச்சே, இன்னும் பசிக்குதே, கிச்சன்ல போய் பார்க்கலாமா என செல்வதும் பின் வருவதுமாய் இருந்தாள். அவளின் செயல்களை ரூமினுள் இருந்து பார்த்தவன், இவளால கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க முடியாது போல என சிரித்துக்கொண்டே வெளியில் வந்தவன் தன் கைகளை கட்டியபடி கதவின் மேல் சாய்ந்து அவளை பார்க்க தமிழ் மீண்டும் தன் பையை துழாவிட அதில் மீதி இருந்தது ஒரே ஒரு சாக்லேட் மட்டுமே. இது ஒரு பத்து நிமிஷம் தாங்குண்ணே, இல்லைனா போய் பனைமரத்தை எழுப்பிடுவோம், நமக்கு சோறு தான் முக்கியம், மான ரோஷம் எல்லாம் அப்புறம்தான் என தன் போக்கில் வாய்விட்டு பேசியபடியே சாக்லேட்டை சாப்பிட ஆரம்பித்தாள். மழையால் உருகியிருந்த சாக்லேட் அவள் வாய் முழுவதும் அப்பியிருக்க அவள் அதன் கவரனை கூட விடாமல் சப்பிக் கொண்டிருந்தாள். இதனை பார்த்து கொண்டிருந்த விக்ரமின் மனதுக்குள் சுகமாய் ஒரு உணர்வு தடம் புரண்டது. அதுவரை அவன் மனதில் அவள் மீதான சிறு பெண் என்ற எண்ணம் போய் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் கண்கள் இப்போது சுவாரஸ்யமாய் பார்த்தபடியே டார்க் சாக்லேட் என அவன் இதழ் முணுமுணுக்க அவள் சாப்பிட்ட சாக்லேட்டின் தித்திப்பு சுகமாய் விக்ரமனுள் இறங்கியது. தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.